ஏய் ஏய் தம்பி, ஏந்திரி ஏந்திரி, இங்கெல்லாம் படுக்க கூடாது. ஏந்திரி, அழுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு போ இங்க இருந்து. போ, இன்னொரு வாட்டி இங்க இருந்து பார்க்க கூடாது, போ.
ஆன்ட்டி.
ஏய் என்ன?
காசு ஏதாவது தாங்க ஆன்ட்டி, ரொம்ப பசிக்குது.
காசெல்லாம் ஒண்ணும் இல்ல, போ போ. இந்த வயசுலயே பொய் சொல்லி சுத்துதுங்க பாரு.
யார் அந்த பையன்?
அதுவா, அது ஏதோ பிச்சைக்கார பையன், இந்த வயசுலயே பசிக்குதுன்னு பொய் சொல்லி சுத்துது.
ச்சே, ரொம்ப பாவம்.
ஆன்ட்டி காசு தரீங்களா? ரொம்ப பசிக்குது.
பாப்பா, உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன்.
ஆன்ட்டி ரொம்ப thanks aunty. ஐயோ, வண்டியில கீறல் வந்துருச்சு. இது யார் வண்டின்னு வேற தெரியலையே.
ஐயோ, என் வண்டி! ஏய், என் வண்டியில கீறல் போட்டியா நீ? ஒழுங்கா என் வீட்டுல வந்து வேலை செய்யற நீ.
ஐயோ, தெரியாத பண்றச்சு ஆன்ட்டி, என்ன விட்டுருங்க ஆன்ட்டி.
ஏய், இது தெரியாம பண்ணிட்டேனா இது சரி பண்றதுக்கு யார் காசு கொடுப்பா?
என்ன பிரச்சனை? எதுக்கு இந்த பையனை போட்டு திட்டுறீங்க?
இங்க பாருங்க, என் வண்டியில கீறல் போட்டுட்டான், இதுக்கு யார் காசு கொடுப்பா?
உங்களுக்கு காசு தானே வேணும், நான் தரேன். இந்தாங்க.
காசு தானே, யார் கொடுத்தா என்ன? குடுங்க குடுங்க.
பாப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம். தம்பி, நீ என் வீட்டுக்கு வரியாப்பா?
ஏன் ஆன்ட்டி இப்ப காசு கொடுத்தீங்களே, உங்க வீட்டுல வந்து நான் வேலை செய்யணுமா?
வீட்டுல வந்து வேலை செய்யறதுக்கு இல்லப்பா, என் கூட நீ வந்தீன்னா நல்லா புது சட்டை போட்டுக்கலாம், நல்லா சாப்பிடலாம். வீட்டுல வந்து ஷாம் தாலிஷ்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அந்த அண்ணன் கூட நல்லா விளையாடலாம். நான் நல்லா படிக்க வைக்கிறேன், வரியா?
ம் சரி ஆன்ட்டி, வரேன்.
சரி வாப்பா. வாப்பா.
என்ன டாலிஷ், யார் இந்த பையன்? பார்த்தா தெரியல, நம்ம வீட்டு பர்மனன்ட் வேலைக்காரன்.
ஓ அப்படியா, பாப்போம் என்னதான் வேலை செய்யறான்னு.
டாலிஷ்.
ஆ சொல்லுங்கம்மா.
இங்க பாருப்பா உன் தம்பி.
சீ, இவன் என் தம்பியா?
டாலிஷ், என்ன இவ்வளவு திமிரா பேசுற? பேச யார் உனக்கு சொல்லி கொடுத்தது?
அம்மா, நீங்க வீட்டுக்கு வேலைக்காரங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன், திடீர்னு தம்பின்னு சொன்னா என்ன பண்ணுவேன்?
இங்க பாரு டாலிஷ், இப்படி எல்லாம் பேசக்கூடாது. தம்பிக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடு.
சரி சரி, எடுத்துட்டு வரேன்.
ஏய் டாலிஷ், என்னடா அவனுக்கு போய் இந்த தட்டுல எடுத்துன்னு போற? போ, ஏதாவது ஒரு அலுமினிய தட்டுல வச்சு எடுத்துன்னு வா.
சரியா சொன்ன. இப்போ குடு. ஏய் இந்தா. ஓ, மகாராஜா மேலதான் உட்காந்து சாப்பிடுவீங்களா? கீழே நான் உட்காந்து சாப்பிட மாட்டீங்களா? கீழே உட்காந்து சாப்பிடுறா. அண்ணா, அம்மா கூட்டிட்டு அந்த பையனை பாத்தீங்களா? நல்லா திண்டு திண்டு தூங்கிட்டு இருக்கான். இதுல டிவி வேற பாக்குறான். இதுல அம்மா என்ன அவனை தம்பின்னு சொல்ல சொல்றாங்க. நல்ல வாழ்க்கை தான் அவனுக்கு.
ஏய், என்ன ஒரே இந்த தூசி தட்டிட்டு இருக்க? அங்க பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், துணியை மடிச்சு வைக்கணும், என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் போய் அதெல்லாம் பண்றா.
ஆ சரி, நான் இதோ இப்பவே பண்றேன்.
டேய், இன்னும் எவ்வளவு நேரம் இந்த துணியை மடிச்சிட்டு இருப்ப? இன்னும் ரேஷன் போகணும், கடைக்கெல்லாம் போகணும், அதெல்லாம் யார் போவா? சீக்கிரம் மடிச்சிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வாடா.
சரிண்ணே.
ம்.
தம்பி,
அம்மா.
இந்த வேலையெல்லாம் நீ ஏப்பா செய்யற? அவங்க ரெண்டு பேரும் எங்க? உட்காருப்பா. அம்மா உனக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு புது பேக் எல்லாம் வாங்கி வந்திருக்க, பிடிச்சிருக்கா?
ம்.
ஷாம் தாலிஷ், இங்க வாங்க இங்க.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
தம்பியை ஏன்பா இந்த வேலையெல்லாம் செய்ய விடுற?
நான் எதுவும் செய்ய விடலம்மா, அவனே தான் செஞ்சான். நான் கிச்சன்ல கொஞ்சம் வேலையா இருந்தேன்.
அப்படியா? சரி சரி, இனிமேல் அவன் வேலை செய்யாம நீ பாத்துக்கோ, சரியா?
சரிம்மா.
சரிப்பா, அம்மா வரேன்னா.
ஐ, இந்த பேக் ரொம்ப அழகா இருக்கு. இத போய் சின்ன அண்ணா கிட்ட காமிக்கலாம். அண்ணா, அம்மா எனக்கு இந்த Dress இந்த பேக்னா வாங்கி கொடுத்தாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கு? ஏய் என்ன உன் புது Dress புது பேக்கை காமிக்க என்கிட்டயா வந்துட்டியா? இதுனா நீ உன் வாழ்நாளே பாத்திருக்க மாட்ட. உன்னால என்ன மாதிரி ரிச் ஆக முடியாது. நீ பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் தான், வெளியே போடா. டைம் வேஸ்ட் பண்ண வந்துட்டான்.
தம்பி இங்க வாப்பா.
ஆ சொல்லுங்கம்மா.
அம்மா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க பத்தியா? புக்கு வாங்கிட்டு வந்திருக்க நீ படிக்கிறதுக்கு. உனக்கும் சாம் தாலிஸ் படிக்கிற ஸ்கூல்லயே அட்மிஷன் போட்டாச்சு.
தேங்க்யூம்மா.
சாம் தாலிஸ்.
ஆ சொல்லுங்கம்மா.
தம்பிக்கும் உங்க ஸ்கூல்லயே அட்மிஷன் போட்டாச்சு. இவனும் உனக்கு ஒரு தம்பி மாதிரி தான். அதை வந்து நீங்க ரெண்டு பேரும் மறக்க கூடாது, சரியா?
சரி சரி, நான் மறக்க மாட்டேன்.
அண்ணா, அம்மா சீர் அட்டுலத்துக்கு ஒரு அளவே இல்லைண்ணா. ஃபர்ஸ்ட் துணி வாங்கி தராங்கன்னு விட்டா இப்ப நம்ம படிக்கிற ஸ்கூல்லயே அட்மிஷன் வாங்கி கொடுக்குறாங்க. அம்மா போற போக்க பார்த்தா நம்ம பையன் இல்ல, அவன் தான் ஒரே ஒரு பையன் சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. அண்ணா, இதுக்கு என்ன தானே பண்றது?
ஒண்ணு பண்ணலாம் டாலிஷே.
என்னதுண்ணா?
அவனை விளையாடுறதுக்கு கூட்டு போயிட்டு அவனை நடு காட்டுல எங்கேயாவது விட்டு வந்துருவோம்.
அப்படியாண்ணே?
சரி சரி, போய் கூப்பிட்டு வா.
ம். தம்பி. ஆ சொல்லுங்கண்ணா. உனக்கு ரொம்ப போர் அடிக்குதாப்பா, வரியா நம்ம விளையாடலாம்? ஆ சரி, நானும் வரேண்ணா. சரி வாப்பா போலாம். ஐயோ அண்ணா, விளையாடி விளையாடி இருட்டே ஆயிப்போச்சு. இப்ப என்ன பண்ண போறோம்?
சரி டாலிஷே, இந்த தடவை அவனை கண்ணு மூட சொல்லு, நம்ம எங்க ஓடிடலாம், அவனால திரும்பி வர முடியாது.
ம் சரியா. என்ன தம்பி, இப்ப நம்ம இன்னொரு ரவுண்ட் விளையாடலாமா? இப்ப நீ போய் கண்ண மூடு. ஆ சரி, இன்னொரு ரவுண்ட் விளையாடலாம். இந்த டைம் நான் கண்ணு மூடுறேன், நீங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க. 3 4 5 6 7 8 9 10 ஜூட்.